All information tec அனைத்து அன்பு சப்ஸ்கிரைபருக்கு என் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்கும் எல்லா வீட்லேயும், அப்படி தானே? அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் எழுந்ததும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒருவர் பிறந்த நாள் இல்லைங்களா? ஐயா நேரு ஐயா அவர் பிறந்த நாள். அவர் சொன்ன ஒரு பொன்மொழியோடு இந்த வீடியோவை பதிவது ரொம்ப சந்தோஷம். ஒன்றை அடைவதற்கு தேவை நல்ல குணம், ஒழுக்கம், ஒருமித்து செயல், எதற்கும் தயாராக இருத்தல். இது யார் சொன்னதுன்னு பார்த்தா ஐயா நேரு ஐயா தான் சொன்ன பொன்மொழி. நம்ம ஒன்று அடையணும்னா நமக்கு என்ன தேவை? நல்ல குணம், ஒழுக்கம், ஒன்றா செயல்பட்டால் அது மாத்திரம் எதற்கும் தயாராக இருக்கணும். அது மாதிரி நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாகவே சரியான ஒரு வெற்றி அடைய முடியும். இந்த பொன்மொழியோடு உங்கள் பிள்ளைகளையும் நல்லா நல்லாக வளருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு மீண்டுமாய் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிங்க. நானும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பொன்மொழியை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.